கீரப்பாக்கம் ஊராட்சியில் இரண்டு நியாய விலைக் கடை திறப்பு விழா. சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் வண்டலூர் கண்டிகை அடுத்த கீரப்பாக்கம் ஊராட்சியில் கீரப்பாக்கம் மற்றும் முருகமங்கலம் ஆகிய திட்ட பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வளாகத்தில் கட்டப்பட்ட இரண்டு நியாய விலைக் கடை கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வசுந்தரி ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் எம் டி லோகநாதன், துணைத் தலைவர் பாலாஜி, வட்டாட்சியர் பூங்கொடி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அரிசி, பருப்பு, சர்க்கரை, பாமாயில் ஆகியவற்றை வழங்கினார்கள். இதில் வார்டு கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.